தினம் ஒரு திருக்குறள், நாள் ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அறத்துப்பால் அதிகாரம் ஆறு, வாழ்க்கை துணை நலம். குறள் ஐம்பத்தி ஏழு. சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை. சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை. விளக்கம்: அவன் தனக்குத்தானே காவல். பெண்களை வெளியே போக விடாமல் வீட்டுக்குள்ளே சிறை வைத்து காக்கின்ற காவல் எதற்காம்? தங்களை தாங்களே காத்து கொள்கின்ற அவர்களுடைய கற்புணர்ச்சிதான் அவர்களுக்கு சிறந்த காவல். மீண்டும் விளக்கம்: அவள் தனக்குத்தானே காவல். பெண்களை வெளியே போக விடாமல் வீட்டுக்குள்ளேயே சிறை வைத்து காக்கின்ற காவல் எதற்காம்? தங்களை தாங்களே காத்து கொள்கின்ற அவர்களுடைய கற்புணர்ச்சிதான் அவர்களுக்கு சிறந்த காவல். மீண்டும் ஒருமுறை குறள்: சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறை காக்கு காப்பே தலை. மீண்டும் அடுத்த குறளோடு அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து தென்குமரி தமிழ். நன்றி, வணக்கம்.